அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதிக்குள் உக்ரைனிய இராணுவம் ஊடுருவி தாக்குதல் நடத்தியமை ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ரஷ்ய அதிபர் புடினை மிகப்பெரிய அளவில் கோபப்படுத்தக்கூடிய உக்ரைனின் ஒரு நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனிய படைகள் ஊடுருவியதற்கு பதிலடியாக மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் எங்கே நடைபெற்றிருக்கின்றது, அதனால் உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பாரதூரமான விளைவுகள் என்ன என்பது குறித்த முக்கிய தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அது தொடர்பான விரிவான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா போரில் இதுவரை இல்லாத அளவுக்கு உக்ரைன் படைகள் கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக குர்ஸ்க் பிராந்தியத்துக்குள் ஊடுருவி ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். வழக்கம் போல பெல்கிரேட் மற்றும் இதர பகுதிகளில் ஊடுருவி குண்டுவெடிப்புகள், துப்பாக்கிச் சூடுகளை நடத்திவிட்டு தப்பியோடுவதைப் போல அல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சதுர கிலோமீட்டரை கைப்பற்றும் அளவுக்கு உக்ரைனிய படைகள் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஒரு பெட்டாலியனாக உள்ளே மிக பெரும் கூட்டமாக 10,000 உக்ரைனிய படைகள் டேங்கிகள், கவச வாகனங்கள் சகிதம் நுழைந்து ரஷ்யாவுடன் ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை நடத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ரஷ்யாவின் உடைய கட்டுப்பாட்டு பகுதிகள் பல கிராமங்கள் பல சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் உக்ரைன் படைகளால் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலில் உக்ரைனிய படைகளுக்கு ரஷ்யா மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருந்தாலும், ஏறக்குறைய 4500 உக்ரைன் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருந்தாலும் கூட குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனிய படைகளை முற்றாக விரட்டியடிக்க முடியவில்லை, அல்லது உக்ரைனிய படைகள் கைப்பற்றப்பட்ட பிரதேசத்தை முற்றாக கைப்பற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் அங்கு சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனில் இன்று காலை மிகப்பெரிய ஒரு வான்வெளி தாக்குதல் ரஷ்யாவினால் நடத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை கொண்டு எதிர்பாராத விதமாக பல பிராந்தியங்கள், ஏறக்குறைய உக்ரைனுடைய 15 முக்கிய பிராந்தியங்களில் வான்வழி தாக்குதல் நடைபெற்றிருப்பதான செய்திகள் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக நாடு முழுவதும் விமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யாவின் நள்ளிரவில் ஆரம்பித்த தாக்குதல் அதிகாலை கடந்தும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார். 100 ஏவுகணைகள், 100 ஆளில்லா விமானங்கள் உக்ரைன் தலைநகர் கார்கிவ், கீவ், ஒடிசா உட்பட முக்கியமான நகரங்களின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இதில் உக்ரைனிய வான் பாதுகாப்பு சாதனங்கள் பல ட்ரோன்கள், ஏவுகணைகளை இடைமறித்தாலும் கூட பல ஏவுகணைகள், ட்ரோன்கள் குறிப்பாக இலக்குகளின் மீது துல்லியமாக தாக்கி மிகப்பெரிய சேதத்தை அங்கு ஏற்படுத்தியிருக்கின்றன என்ற சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. உக்ரைனின் தலைநகர் கீவிலும் மிகப்பெரிய அளவில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் கேட்டதால் அந்த பகுதி மக்கள் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு உக்ரைன் தலைநகரில் தாக்குதல் இடம்பெற்றதால் அங்கு மிகப்பெரிய அச்சமும் பதற்றமும் ஏற்பட்டது.
இந்த தாக்குதல் குறிப்பாக உக்ரைனுடைய எரிசக்தி கட்டமைப்புகள், மின்சார கட்டமைப்புகள், நீர் விநியோக கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாக்கியிருப்பதால் பல உக்ரைனிய நகரங்கள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கி இருக்கின்றன. பல இடங்களில் நீர் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது மற்றும் பல்வேறுபட்ட இடங்களில் எரிசக்தி, எரிவாயு சார்ந்து பல்வேறுபட்ட உட்கட்டுமானங்கள் மிகப்பெரிய சேதத்தை அடைந்திருக்கின்றது. இதில் 4 பேர் பலியாக இருப்பதுடன் 14 பேர் வரை காயமடைந்துள்ளதாக கூறப்பட்ட சூழ்நிலையில் உட்கட்டுமானங்களுக்கு மிகப்பெரிய அளவு சேதங்கள் ரஷ்யாவினால் ஏற்படுத்தப்பட்டதாகவும் பல முக்கியமான எரிசக்தி துறை சார்ந்த கட்டடங்கள், மின்சார நிலையங்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக அங்கிருக்கும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக கிழக்கு டினிப்ரோ, தெற்கு சபோரிசியா பகுதிகளிலும் உள்ள மின் கட்டமைப்புகள் மீது ஏவுகணைகள் துல்லியமாக தாக்கி மின்சார நிலையங்களை தரைமட்டமாக்கி இருக்கின்றன. அதே போல உக்ரைனினுடைய மிகப்பெரிய மின்சக்தி ஆற்றல் உற்பத்தி நிறுவனமான டெட் கீவ் உள்ளிட்ட ஒரு மிகப்பெரிய மின்சார நிலையமும் தாக்குதலுக்குள்ளாகி இருப்பதால் லெவிவ் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்கள் முற்றாக இருளில் மூழ்கி இருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரே நாளில் 15 பிராந்தியங்களில் நன்கு திட்டமிடப்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டமையினால் உக்ரைனுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களால் பாரிய அளவில் இவற்றை இடைமறிக்க முடியவில்லை என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் தாக்கும் பொழுது இடைமறிப்பு சாதனங்களால் இடைமறிப்பது கடினம். இதை நாங்கள் இஸ்ரேல் காசா யுத்தத்திலும் பார்த்திருக்கின்றோம். ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தும் போது நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை ஏவுகின்ற சந்தர்ப்பத்திலே அரைவாசிக்கு மேல் இடைமறித்தாலும் கூட பல ஏவுகணைகள் உள்ளே விழுந்து வெடித்து சேதத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த ஏவுகணைகள் அதிக அளவில் ஏவப்படும் போது வரக்கூடிய சிக்கல். இந்த நிலையில் உக்ரைனின் வான் பாதுகாப்பு சாதனங்களால் இடைமுறிக்க முடியாத ஏவுகணைகள் மிக பெரும் சேதத்தை உக்ரைன் தலைநகர் உட்பட பல நகரங்களில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் காரணமாக உக்ரைனிய மக்கள் மிகப்பெரிய அளவில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கக்கூடிய இடங்கள் இனி வரும் மணித்தியாலங்களில் தாக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் இடங்களிலிருந்து அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டு மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் பாதுகாப்பான தங்குமிடங்களிலும் பல்வேறுபட்ட பொது கட்டிடங்களிலும் அவசரமாக அனுப்பி வைக்கப்பட்ட காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. குரோக்ஸ் பகுதியில் உக்ரைன் ஊடுருவி தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இதுவரை ரஷ்யா உக்ரைன் படைகள் பல்வேறுபட்ட பிராந்தியங்களில் இராணுவ ரீதியிலான மோதல்களை செய்து கொண்டிருந்தாலும் இவ்வளவு பெரிய அளவில் ரஷ்யா அவ்வப்போது வான்வெளி தாக்குதல், ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தாலும் கூட நீண்ட நாட்களுக்கு பின்னர் இவ்வளவு பெரிய ஒரு உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்த வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிச்சயமாக குரோக்ஸ் பகுதியில் ஊடுருவிய உக்ரைனுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக புடின் இந்த நடவடிக்கையை செய்திருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இதில் குறிப்பாக உக்ரைனிய அரசுக்கு எதிராக உக்ரைனில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் மக்கள் இன்று பல எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை, போராட்டங்களை செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் உக்ரைன் ரஷ்ய போரில் தொடர்ச்சியாக உக்ரைன் வீரர்கள் பலியாகி கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைனினுடைய நகரங்கள் சிதைந்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் உக்ரைன் இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்புகளை செய்வதனூடாக இங்கிருக்கும் இளைஞர்கள் முழுமையாக பலிக்கடாக்கப்படுகின்றார்களா என ஜெலன்ஸ்கி அரசுக்கு எதிராக நேற்றைய தினத்தில் ஒரு போராட்டமும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இப்படியான நேரத்தில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. உக்ரைனுக்குள் ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலாக இது பதிவாகி இருக்கும் சூழ்நிலையில் உக்ரைனின் உட்கட்டுமானங்கள் சேதமடைந்த காரணத்தினால் அங்கு பல்வேறுபட்ட சிக்கல்கள் அடுத்து வரும் நாட்களில் அந்த நகரங்களில் ஏற்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. முக்கியமாக மின்சார பிரச்சனை, குடிமக்களுக்கான தண்ணீர் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. அடுத்து நேட்டோ நாடாக இருக்கக்கூடிய போலாந்தினுடைய எல்லைக்குள்ளும் சில ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதுவரை நேட்டோ நாடுகளை தாக்காத ரஷ்யா போலாந்துக்குள் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் போலாந்திற்குள் வீழ்ந்து வெடித்தமை அடுத்து போலந்தினுடைய விமானங்களும் உஷார்படுத்தப்பட்டு உக்ரைன் போலந்து எல்லையில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்ததான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. போலாந்து எல்லைக்குள் ராக்கெட்டுகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன என்ற விடயத்தை போலந்தினுடைய இராணுவ தரப்பு பாதுகாப்பு அமைச்சகமும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைனில் இடம்பெற்ற மிகப்பெரிய தாக்குதலின் பின்னர் தங்களிடம் இருக்கக்கூடிய அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் நீண்டதூர ஏவுகணைகளை நேட்டோ நாடுகள் ரஷ்யாவுக்குள் நேரடியாக பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் ஜெலன்ஸ்கி விடுத்திருக்கின்றார் என்ற செய்தியும் உக்ரைனிய ஊடகங்களில் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. ஜெலன்ஸ்கி எப்போதும் ரஷ்யாவை தப்பாகவே கணக்கு போட்டுக்கொண்டிருக்கின்றார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீண்டதூர ஏவுகணைகளை கொண்டு நேட்டோவினுடைய ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தினால் அவர்கள் இன்னும் மூர்க்கமாக இன்னும் தீவிரமாக உக்ரைனுக்குள் பதிலடி கொடுப்பார்கள் என்பதுதான் யதார்த்தம். ஏனெனில் குரூக்ஸ் பகுதியில் உக்ரைனிய படைகள் ஊடுருவி அங்கு பல சதுர கிலோமீட்டர் நிலத்தை கைப்பற்றி இருந்தாலும் கூட மூலோபாய ரீதியில் உக்ரைனுக்கு அந்த பகுதியில் பெரிய அளவில் பயன் கிடையாது. பெரிய அளவில் அந்த பகுதிகளை நீண்ட நாட்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் 5000 ஏறக்குறைய 4500 உக்ரைன் வீரர்கள் அங்கு பலிக்கடாக்கப்பட்டிருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைனிய இராணுவ தளபாடங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சில நாட்களோ சில வாரங்களிலோ முற்றாக அங்கு இருக்கக்கூடிய பட்டாலியன்களை ரஷ்யா அகற்றி விடுவார்கள் என்பதுதான் வெளிப்படை. இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் தப்பு செய்வதைப் போல ஜெலன்ஸ்கி நீண்டதூர ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள், நாங்கள் பெரிய அளவிலான மாற்றங்களை கொண்டு வருவோம் என்று கூறுவது எவ்வகையில் சாத்தியப்படும் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. எது எவ்வாறு இருப்பினும் ரஷ்யாவின் உடைய இன்றைய தாக்குதல் உக்ரைனுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் மிகப்பெரிய அளவிலான அழிவுகளையும் உட்கட்டுமான ரீதியில் பல பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலைபரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ரஷ்யா உக்ரைன் களமுனையில் என்ன விடயங்கள் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.